இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவரோடு ஒன்றிணைந்து அவரோடு அவரிலே நாங்கள் இணைந்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எங்களுடைய வருத்தங்கள், துன்பங்கள், வேதனைகள் அனைத்தையும் ஆண்டவர் பாதத்திலே சமர்ப்பணம் செய்வோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை சொல்லுகின்ற வார்த்தைகள்: நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக, நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்ற அந்த வார்த்தைகளோடு ஆண்டவர் எங்கள் ஒவ்வொரு உள்ளங்களையும் திடப்படுத்துகின்றார். கவலைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார். எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். அவருடைய கருணையிலே, இரக்கத்திலே, அவருடைய வழிகாட்டுதலிலே எங்களை வைத்து பராமரித்து வழிநடத்தி பாதுகாத்து வருகின்றார். ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கின்றார். அவற்றை நாங்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும். ஆண்டவர் எங்களோடு பயணமாகின்றார், எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற அந்த அசையாத விசுவாசத்திலே எங்களுடைய நம்பிக்கை துளிர்விட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், எங்களை பாதுகாக்கின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அசையாத நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆண்டவர் எப்பொழுதும் மாறாதவர், மறையாதவர், எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர். யார்தான் எங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் எங்களை கைவிடுவதில்லை. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். எங்களுடைய உள்ளங்களிலே பல பல ஏக்கங்கள், கலக்கங்கள், பல எண்ணங்கள், பல வகையான எதிர்பார்ப்புகள், இவைகளின் மத்தியிலே எங்களுடைய வாழ்க்கை நடைபோட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு விடிவை தருவார், முடிவை தருவார் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். ஆண்டவர் எங்களோடு இருக்கும் பொழுது, எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் பொழுது, பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கும் பொழுது, எதற்கும் பயப்படாமல் அஞ்சாமல் ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்து நோய்கள், உடல் நோய்கள் அனைத்தையும் குணப்படுத்தி எங்களோடு எங்களில் ஒருவராக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த அசையாத நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எங்களோடு வாழ்பவர்களையும் எங்களோடு அழைத்துச் செல்லவோம். ஒன்றாக கூடி சபிப்போம், பகிர்தலில் ஈடுபடுவோம், ஒற்றுமையில் இறைவனை காணுவோம். அமைதியில், மகிழ்ச்சியில், ஒருவரோடு ஒருவர் கொள்ளும் அன்பில், அன்புறவில் நாங்கள் இறைவனை கண்டு இறைவனின் முழுமையான குணமாக்குதலை பெற்று இறைவனோடு ஒன்றித்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்களும் செல்வோம். எங்களோடு வாழ்பவர்களையும் அழைத்துச் செல்வோம்.
அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையில் சென்று இறை அருளை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.